ஏன்னா தசாபுத்தி அந்தரத்தை வச்சுக்கிட்டு நீங்க துல்லியமாலாம் சொல்ல முடியாது. துல்லியமா நீங்க எது வரையிலும் போகலாம் அப்படின்னா சாஃப்ட்வேர், நல்ல சாஃப்ட்வேர் இருந்தா எது வரையிலும் தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் பிராணன் வரையிலும் போட்டிருப்பாங்க. இந்த பிராணன் துல்லியமா எடுக்க முடியுமா? சாஃப்ட்வேர்ல அது கணக்கு போட்டுரும். பர்த் டைம் ஒரு நிமிஷம் மாறினாலே பிராணன் தப்பா போயிடும். ஆனா அவ்வளவு துல்லியமா பர்த் டைம் நம்ம குறிச்சிருப்போமா? இன்னைக்கு நம்ம அவ்வளவு துல்லியமா செல்லு இருந்தும் கூட நீங்க நர்ஸும் டாக்டரும் அவங்களுக்கு இருக்க பதட்டத்துல குழந்தை பிறக்கிற டைமை கரெக்டா குறிச்சிருவாங்கன்னு சொல்ல முடியுமா? அப்படி இருக்கும் பொழுது தசாபுத்தியில வரக்கூடிய எதை நம்ம எடுத்துக்க முடியாது, பிராணனை எடுத்துக்க முடியாது. உங்களுக்கு நல்லா தெரியுது. எப்படி செய்யலாம்னா நம்ம ஜாதகத்துல நம்ம செக் பண்ணிடலாம் சார். நம்ம ஜாதகம் பர்த் டைம் கரெக்ஷனுக்கு நிறைய டெக்னிக் ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க. பிராணனை எடுங்க. இப்ப இன்னைக்கு செவ்வாய் பிராணன் ஓடுது. நான் வந்து முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். போன நாளும் அந்த செவ்வாய் பிராணனும் சரியா இருக்கா அப்படின்னு குறிச்சு வச்சுக்கோங்க. இன்னொரு நாள் ஒரு பிராணன் வருது, சுக்கிரன் பிராணன் அந்த மாதிரி ஏதாவது வருது, மகிழ்ச்சியா இருந்தோம், சினிமாவுக்கு போனோம், அந்த பிராணன் ஓடும் பொழுது. ராகு பிராணன் ஓடுது, ராகு பிராணன் ஓடுது, நான் வந்து ஒரு மட்டன் சாப்பிட்டேன், அல்லது நான் சைவம் புரோட்டா சாப்பிட்டேன் சார், சைனீஸ் இது சாப்பிட்டேன் சார், அந்த டைம்ல நான் இப்படி எல்லாமே பொருந்தி வந்துருச்சுன்னா உங்க பர்த் டைம் கரெக்டு. அப்ப நீங்க மற்ற எதையும் பார்க்க வேண்டாம், பிராணன் வந்து கரெக்டா பதில் சொல்லும். இருந்தாலும் பிராணன் ஒரு நாளைக்கு கூட ஓடும், அதை வச்சுக்கிட்டு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு பிராணன் இருக்கும். அப்ப அதுக்குள்ள எத்தனை மணி நேரத்துல நடக்கும்னா நீங்க அப்பதான் இன்னும் துல்லியமா கோச்சாரத்துக்கு தான் ஒன் செகண்ட் வரணும். கோச்சாரத்துல சந்திரனுக்கு வரணும். ஆஹ் இன்னும் பிரிச்சுக்கிட்டே போகலாம் இல்லையா? கோச்சார லக்னத்தை பார்க்கலாம். கோச்சார லக்னம், கோச்சார மாந்தி, ஆஹ் அப்புறம் வேற என்ன சொல்லலாம், இன்னும் அந்த ஹோரை ஹோரை ஹோரைநாதன் இதெல்லாம் கொண்டு வரலாம். துல்லியமா கொண்டு வர்றதுக்கு அனுபவப்பட்டு நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டோம்னா எத்தனை மணிக்கு இது நடக்கும்னு கூட சொல்ல முடியும். ஆனா நிறைய நம்ம வந்து ஆய்வு செய்யணும். அதுக்கப்புறம் அந்த ஜாதகம் கரெக்டா இருக்கணும்.